வீட்டில் உள்ள மொத்த பிரச்சனைக்கும் ஒரு பழம்தான், இனி கவலையே கிடையாது. வீட்டில் ஏதோ ஒரு மோசமான வாசனை, கழிவறையில் நிரந்தரமாக வீசும் துர்நாற்றம், சிங்கிலிருந்து மேலே எழும் வாசனை, பீரங்கியில் இருக்கும் கலப்பு கூழ் மணத்தம், சமையலறையில் சமைத்ததற்கு பிறகு நீங்காத எண்ணெய் வாசனை, பூச்சிக்கள், கொசுக்கள், பழ ஈக்கள் சுற்றி வருவது, வீட்டே ஒரு வகை கனத்த காற்று போல அனுபவப்படுவது, இவை எல்லாமே ஒவ்வொரு வீட்டிலும் இயல்பாகவே நடக்கும் சம்பவங்கள் தான். ஆனாலும் இதை சரி செய்ய பெரிய பெரிய தீர்வுகளை தேடுவோம். விலை உயர்ந்த சுத்திகரிப்பு திரவங்களை வாங்குவோம். ஆனால் காரணம் மிக சின்னது என்பதை யாரும் நினைக்க மாட்டோம். நாள் முழுவதும் வீடு அமைதியாக இருந்தாலும் அறைகளுக்குள்ளும் நின்றிருக்கும் நச்சுக்காற்றுதான் இந்த பிரச்சனைகளின் அடிப்படை காரணம் என்பதை நாமே கவனிக்க மறந்து விடுகிறோம். வீட்டுக்குள்ளே காற்று சுத்தமா இல்லையா என்று நாமே கவனிப்பதே இல்லை. ஆனால் காற்று பழுப்பு காற்று மாதிரி மாறி நின்றால் பாக்டீரியா வளர்ச்சிக்கு நேரடி காரணமாகிவிடும். அதுதான் கழிவறையில் உருவாகும் அசிங்கமான வாடைக்கு முக்கிய காரணம். சமையலறையில் உருவாகும் நீராவிக்குள் இருக்கும் எண்ணெய் துகள்கள் காற்றோடு கலந்து வீட்டையே ஒட்டி கொண்ட காற்று போல கனமாக்கும். அதனால் தான் வீட்டே ஏதோ பெருமூச்சு விடும் மாதிரி கனத்த உணர்ச்சி தரும். பீரங்கியில் வைக்கும் உணவுப் பொருட்கள் இயல்பாகவே சற்று நச்சுவாயுவை வெளியிடும். அது மற்ற உணவுகளோடு கலந்ததும் ஒரு கலப்பு மணம் உருவாகி பீரங்கியை திறந்த உடனே முகத்தையே தாக்கும். இதை பெரிசா எடுத்துக்கொள்ளாவிட்டாலும் அந்த வாடையிலேயே 70% பாக்டீரியாக்கள் தங்கிவிடும் என்பதையும் பலர் கவனிப்பதில்லை. கழிவறை வாடைக்கு சுத்தம் செய்தால் மட்டும் போதாது, காற்றின் அமிலகாரம் சமநிலை சரியாக இருக்க வேண்டும். சமையலறையில் எவ்வளவு நேரம் வெளியேற்று பந்தை போட்டாலும் காற்றில் இருக்கும் எண்ணெய் துகள்கள் கரையாது. காரணம், அவை தண்ணீரில் கரையாதவை. சுத்தம் செய்யும் திரவம் போட்டால் தற்காலிக நறுமணம் வரும். ஆனால் பாக்டீரியாக்கள் அப்படியே இருக்கும். சிங்கிலிருந்து வரும் துர்நாற்றத்திற்கு உணவு சுரண்டல், ஈரப்பதம், சூடு இவை மூன்றும் சேர்ந்துதான் காரணம். மேலும் வீட்டில் நாம் பயன்படுத்தும் திரவ பொருட்களே நச்சுத்தன்மை கொண்ட வாயுக்களை வெளியிடும். அதுதான் மூச்சு பிரச்சனை, தொண்டை எரிச்சல், கண் எரிச்சல், ஒவ்வாமை போன்றவற்றிற்கு அடிப்படை காரணம். இப்படி நமக்கு தெரியாமல் இருக்கும் பல மறை பிரச்சனைகளுக்கு தீர்வு ரசாயன பொருட்களில் இல்லையே, இயற்கை அமிலத்தில்தான். வீட்டில் பாக்டீரியா தங்கிவிடாம பூஞ்சை விதைகள் காற்றிலேயே அழிந்து போகணும்னா நமக்கு இயற்கையான அமில நீராவி தேவை. இது வீட்டில் அலங்கார பொருட்களால் கிடைக்காது. ஆனால் சமையலறையில் இருக்கும் ஒரு சாதாரண பழத்திற்கு பலருக்கும் தெரியாத சக்தி உண்டு. இது வாசனை மறைக்க மட்டும் இல்லாமல் அந்த வாசனைக்கு காரணமுள்ள பாக்டீரியா, பூஞ்சை, எண்ணெய் துகள்கள், பீரங்கி வாயு எல்லாவற்றையும் அடக்கி சுட்டெரிக்கும் சக்தி கொண்டது. அதுதான் அந்த ஒரு எலுமிச்சை.
ஒரே ஒரு எலுமிச்சை துண்டு வீட்டில் இருக்கும் 7 பெரிய பிரச்சனைகளையும் ஒரே நேரத்தில் துரத்திவிடும். கழிவறையில் வைத்துவிட்டால் பூஞ்சை உருவாகவே முடியாது. பீரங்கியில் வைத்தால் இருந்த நாற்றமே மறைந்துவிடும். சமையலறையில் தண்ணீரில் கொதிக்க விட்டால் காற்றில் இருக்கும் எண்ணெய் துகள்கள் கரையும். பூச்சிகள் தொல்லை கொடுத்தால் எலுமிச்சை தோலில் இருக்கும் வாசனை சாரம் தான் அவற்றை தடுக்கிறது. சிங்க் வாடைக்கு எலுமிச்சை சாறு சூடு நீரோடு கலந்து விட்டாலே பாக்டீரியா அடுக்கு கரைந்துவிடும். குப்பை தொட்டியில் வரும் துர்நாற்றத்திற்கும் இதே இயற்கை அமில நீராவியே ஆழ பகுதியில் சுத்தம் செய்யும். எலுமிச்சையில் இருக்கும் உயிரியல் அமிலம் பாக்டீரியாவின் உரையை உடைத்து வாசனை உருவாகக்கூடிய காரணத்தையே அழித்து விடுகிறது. அதன் காரணமாக காற்று கனத்த உணர்ச்சியிலிருந்து தெளிவான உணர்ச்சிக்கு மாறும். மூச்சு பிரச்சனையும் குறையும். இதே நீராவி அனைத்து வகை ஈக்களுக்கும் கடும் எதிரி. மொத்தத்தில் வீட்டில் எவ்வளவு ரசாயன பொருட்களை வாங்கி தூய்மை செய்தாலும் செய்ய முடியாத வேலையை ஒரு எளிய எலுமிச்சை துண்டுதான் இயற்கையாக செய்து விடுகிறது. உண்மையான சுத்தம் நறுமணத்தில் இல்ல, அமில சமநிலையில்தான்.